நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? உரிமைக்காக போராடும் விவசாயிகளை அடிப்பது நியாயம் தானா? தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? உழவர்கள் எல்லாம் காப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்திட்டு பாரத பிரதமரை கேட்கின்றோம். திருப்பூர் மாநகரில் இருந்து குமரன் தியாக சுடர் குமரன் நினைவில் இருந்து தேர்தல் கால வாக்குறுதி சொன்னீரே, சொன்னீரே, விவசாயிகள் உற்பத்தி பொருளுக்கு உரிய விலை கொடுப்பேன் என்று சொன்னீரே, சொன்னீரே, சொன்ன சொல்லி என்னாச்சு? உரிமைக்காக போராடும் உழவர்களை அடிப்பது நியாயம் தானா? ஐயையோ ஆபத்து, ஐயையோ ஆபத்து! பாரத பிரதமராலே 170 கோடி மக்களுக்கு உணவு அளிக்கிற உழவனுக்கு ஆபத்து, ஆபத்து! வேடிக்கை பார்க்கும் பெரியோரே, வீதியில் போகும் தாய்மாரே, கேளுங்க ஐயா, கேளுங்க. நியாயத்துக்காக போராடும் சொன்ன சொல்லை கேட்கின்றேன். தேர்தல் காலத்தில் சொன்னீரே, சொன்ன சொல்லை செய்யுங்கள் என்று போராடும் விவசாயிகளை அடித்து உதைப்பது நியாயம்தானா? தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி, உழவன் எல்லாம் காப்பேன் என்று உத்தரவாதம் சொன்னீரே, சொன்ன சொல்லி என்னாச்சு? மத்திய அரசே, மோடி அரசே, மறியல் போர், மறியல் போர்! டெல்லியில் நடக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நடந்திடும் மறியல் போர், மறியல் போர்! அமல்படுத்து, அமல்படுத்து. எம்.எஸ். சாமிநாதன் பரிந்துரையை உடனடியாக அமல்படுத்து. இன்று நடக்குது மறியல் போர். இன்று நடப்பது மறியல் போர். நாளை மாறும் போராட்டம்.
அப்படியே ஒரே செகண்ட் பிடிக்குது.
உரிமைக்காக போராடும்
அப்படியே ஒரு செகண்ட் பிடிக்க முடியுமா?
விவசாயிகளை அடித்து விரட்டுவது நியாயம் தானா? நியாயம் தானா? என்னாச்சு? என்னாச்சு? பாரத பிரதமரே என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதி,
சார்ஜ் இல்ல, சார்ஜ்.
விவசாயிகள் உற்பத்தி செய்கிற விளை பொருளுக்கு 2 மடங்கு உயர்த்தி தருவேன் என்று சொன்னீரே, சொன்ன சொல்லு என்னாச்சு? மறியல் போர், மறியல் போர். மத்திய அரசு மோடி அரசை கண்டித்து மறியல் போர்.
அருமைக்குரிய இந்த பகுதிகளில் கடைவீதிகளிலும் பொதுமக்களுக்கும் விவசாயிகள் சங்கம் சொல்லுகிற ஒரு பிரதான கோரிக்கை, ஏதோ விவசாயிகள் வாழ்க்கை வளம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் இல்லை என் நண்பர்களே. இங்கே வந்திருக்கிற அரசு துறையில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை அரசு துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் விவசாயிகள் சங்கமும் ஏர்முனை இளைஞரணியும் சொல்லுகிறது, இதை ஏதோ எங்கள் விவசாயிகளுடைய வாழ்க்கைக்காக போராட்டம் அல்ல, சற்று சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். இலங்கை மிகப்பெரிய ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் வேளாண் உற்பத்தியில் சிறந்த நாடாக இருந்தது. ஆனால் அந்த நாட்டில் யார் வேண்டுமானாலும் தொழில் துவங்கலாம் வாருங்கள் என்று பல்வேறு நாட்டை சார்ந்தவர்களை அழைத்தார்கள். ஆனால் வேளாண் உற்பத்தியை மறந்த காரணத்தால் அந்த நாட்டினுடைய அதிபரையே இல்லத்திற்குள் சென்று மக்கள் ஓட ஓட விரட்டியதை கண்முன்னால் பார்த்தோம். அதே போல தீவிரவாதம் இருந்தால் போதும் பாகிஸ்தான் மிகப்பெரிய வளர்ச்சி பெறும் என்று பாகிஸ்தான் நாடு, பாகிஸ்தான் நம்முடைய இந்தியாவில் இருந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் கணக்கிட்டது. ஆனால் இன்றைக்கு வேளாண் உற்பத்தியில் பாகிஸ்தானும் பின்னோக்கி அந்த மக்களும் அவதிப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலை கொரோனா காலகட்டம் வந்தபோது 140 கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறதாக அரசு கணக்கு. ஆனால் 160 கோடி மக்களும் உணவு பஞ்சமில்லாமல் இந்த உற்பத்தி செய்து கொடுத்த உழவர்களுடைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. இந்த சூழல் தொடருமானால் விவசாயிகள் தன் விவசாயத்தை கைவிட்டார்கள் என்றால் பாகிஸ்தானை பார், ஸ்ரீலங்காவை பார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாடு வளர்ச்சி பெற்றது என்றால் யாரெல்லாம் வேளாண் உற்பத்தியில் சிறந்து விளங்கிய நாடுகள் தான் வளர்ச்சி பெற்றதாக சரித்திரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்தியா வல்லரசாக வேண்டுமானால் பாரத பிரதமருக்கு திருப்பூர் குமரன் இங்கே இந்திய திருநாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக இன்னுயிரை தியாகம் செய்த குமரனுடைய நினைவிடத்திலிருந்து பாரத பிரதமருக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது, நாட்டை வல்லரசாக்க வேண்டும் என்று நினைத்தால் விவசாயிகள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தினால் தான் நாடு வல்லரசாகும் என்பதை பிரதமர் அவர்கள் வருகிற 27ஆம் தேதி என்று பல்லட மாநகர், திருப்பூர் மாவட்டம் பல்லட மாநகரத்திற்கு வருகிறார். புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அரசுக்கு எதிராகவோ ஆட்சியாளர்களுக்கு எதிராகவோ அல்ல, எங்கள் வாழ்வு எங்கள் வாழ்க்கை பறிபோய்க் கொண்டிருக்கிறது. எங்கள் வாழ்க்கையை காப்பாற்றினால் தான் இந்திய திருநாடு வளர்ச்சி பெற்ற நாடாக வல்லரசு நாடாக மாறும் என்பதற்குத்தான் இந்த மறியல் போராட்டம் என்பதை காவல்துறை கணக்கில் எடுத்து அரசு கவனத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு
மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் அந்த விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்பதற்கு மாறாக அங்கே துணை ராணுவத்தையும் காவல்துறையும் வைத்து நாட்டில் வாழுகிற 140 கோடி மக்களுக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கிற உழவர் சமுதாயத்தை ஒடுக்குகிற முயற்சியாக பாகிஸ்தானிலே இருந்து வந்து அந்நிய நாட்டு படையை ஒடுக்குவதற்கு பயன்படுத்துகிற அந்த ராணுவத்தை உள்நாட்டிலே 140 கோடி மக்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிற அந்த வேளாண் பெருமக்களை ஒடுக்குகிற முகமாக மத்திய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்திலே வேளாண் விஞ்ஞானி டாக்டர் MS Swaminathan அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுத்து கௌரவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர் சென்ற இரண்டு ஆண்டு காலமாக இந்திய உபகண்டம் முழுக்க சுற்றுப்பயணத்தை நடத்தி இந்திய விவசாயிகளுடைய கேவலமான நிலையை அறிந்து, விவசாயிகளுடைய மிகப்பெரிய பின்னடைவு, பொருளாதார பின்னடைவை எல்லாம் அறிந்து மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு அறிக்கையை கொடுத்துள்ளார்கள். ஆதார விலை கிடைக்க வேண்டும், அப்பொழுதுதான் எதிர்காலத்திலே விவசாயம் நிலைக்கும். இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை கோடி மக்களுக்கு உணவு மூன்று வேளையும் அளிக்க முடியும் என்கிற அந்த வேளாண் விஞ்ஞானி கொடுத்த அறிக்கையை புறக்கணித்து விட்டு வெறும் பாரத ரத்னா கொடுத்து கௌரவம் செய்தது ஏற்புடையதல்ல. இதையெல்லாம் வலியுறுத்தித்தான் கடந்த காலங்களிலே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அந்த காலகட்டத்திலே கொடுத்த வாக்குறுதியெல்லாம் புறக்கணித்து விட்டு விவசாயிகளை ஒடுக்குகிற முயற்சியாக அங்கே முன்னெடுத்து வருகிறார்கள். சங்கம் பிறந்த இந்திய உபகண்டத்திலே சங்கம் பிறந்த இந்த கொங்கு மண்டலத்திலே இருந்து எச்சரிக்கையாக மத்திய அரசாங்கத்திற்கு பதிவு செய்கிற முகமாக இங்கே ரயில் நிலையம் அருகிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது துவக்கமே விவசாயிகளுடைய கோரிக்கையாக டெல்லி மாநகரிலே நியாயமான முறையில பரிசீலிக்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம், இந்த சிறிய தீப்பொறி மிகப்பெரிய அளவிலே தென் மாவட்டங்களில் உருவெடுக்கும் என்கிற செய்தியை இந்த ஆர்ப்பாட்டம் இருந்து பதிவு செய்து கொள்கிறோம்.
ரயில் நாங்க மறிச்ச உடனே அந்த பூரா நிறுத்தி போடுவீங்களா? இந்தியா பூரா நிறுத்த மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட போராட்டம் பண்ணித்தான் ஒவ்வொன்றையும் வாங்க வேண்டியதா இருக்குது. எத்தனையோ விருது கொடுத்து காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க. விருது கொடுக்கறது மட்டும் எங்களுக்கு பெருசு இல்லை. அந்த விருது கொடுத்த மனுஷனுக்கு அவன் எழுதி கொடுத்த மாதிரி நீங்க பண்ணி கொடுக்கும். அதைத்தான் நாங்க கேட்கிறோம். அதை கேட்டதுக்கு எங்களை பிடிச்ச இத்தனை போலீஸ்காரர் வேண்டியதே இல்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். காமராஜருக்கு பின்னாடி ஒரு சைரன் வச்ச வண்டி போச்சாமா. ஏன்னா நான் உசுரோடு தான் இருக்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ள தானே போறேன், எனக்கு இடத்துக்குடா பாதுகாப்பு, எனக்கு இடத்துக்கிட்ட அந்த சைரன் இருந்து செத்த பிறகு பண்ற வேலை, உசுரோடு போக இருக்கிற போது எதுக்குன்னு கேட்டாராமா. ஆனா ஒரு படத்துல எடுத்து கூட போட்டாங்க. அதை பாக்குறதுக்கு தான் ஆள் இல்லை. நீங்களாவது சொல்லுங்க, இத்தனை போலீஸ்காரர் எங்களுக்கு பாதுகாப்புக்கு வேண்டியதே கிடையாது. நாங்க வந்து இதை இந்தியா பூரா இதை நடத்துறோம். இதைய திருப்பூர் மாநகரத்திலையும் அதாவது அடுத்த வாரம் மோடியை பல்லடம் வர்றாரு, அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை நாங்க பண்றோம். அதனால காவல்துறையில் சார்ந்தவர்களும் பத்திரிகை துறை சார்ந்தவர்களும் இதை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துக்கு சாமி. அதை சேர்த்துனீங்கன்னா புண்ணியமா போயிரு. நாங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நீங்க சேர்த்துக்கோ. அது உங்களுக்கு நல்லதா போயிரு, அவங்களுக்கு நல்லதா போயிரு, எல்லாத்துக்கும் 150 கோடி மக்களுக்கு உணவளிக்கிற எங்களை பிடிச்சி காயடிக்கிற வேலை நீங்க பண்ண வேண்டாங்க. அந்த வேலை நீங்க பண்ண வேண்டாங்க. அது அரசாங்கம் பண்ற வேலை அல்ல.
மத்தியிலே ஆட்சி அமைத்துக் கொண்டு ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி மத்திய ஆட்சியிலே இருந்து கொண்டு இன்று டெல்லி நோக்கி விவசாயிகள் போராட்டத்தை எதிர்த்து கொடூர தாக்குதல் நடத்தி வரும் அரசை கண்டித்தும், விவசாயிகளின் கோரிக்கைகளை கண்டித்தும், நிறைவேற்ற கோரியும் அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்ற அனைவருக்கும் ஒருமித்த குரலாக இந்த போராட்டத்தை வெற்றியடை செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நியாயமான கோரிக்கைக்காக போராடும் டெல்லியில் பங்கு பெற்றிருக்கும் விவசாயிகள் மீது கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கும் விதத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ஊருக்கே உணவு அளிக்கக்கூடிய விவசாயிகள். நீங்க தீவிரவாதி போன்ற நடத்துறது செயல்முறை வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்க கேட்கறது இப்ப இல்ல, கடந்த ஒரு 50 ஆண்டு காலமா கேட்டிருக்கிறோம். MSP அதாவது குறைஞ்சபட்ச ஆதார விலையை வந்து எங்களுக்கு நிர்ணயம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும். ஆனால் அரசாங்கமும் எந்த ஒரு நம்மளோட கோரிக்கை அப்படிங்கிறது விவசாயிகள் சார்ந்த கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து ரொம்பவே தாமதிக்கிறாங்க. அது வந்து மிக தாமதமாக கண்டிக்கிறாங்க. அதுவும் தாண்டியும் எங்களுக்கு எந்த ஒரு நியாயமும் கிடைக்கிறது இல்லை. ஸோ தொடர்ந்து இது மாதிரியான போராட்டங்களை நீங்க அடக்குவது, ஏன்னா இந்தியா மிகப்பெரிய நாடு, வல்லரசாயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா விவசாயிகள் இங்க படும் பாடு அப்படின்னா மிக கண்டனக்குரிய விஷயமா இருக்குது. ஆனா எங்களுடைய அடிப்படை என்ன தேவையோ அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய கடமையாகிய அரசாங்கத்துக்கு உங்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஸோ எங்களோட நியாயமான கோரிக்கைகளை, எங்களோட உரிமை, விவசாயிகள் நாங்கள் கேட்கறது எங்களுடைய உரிமை. நீங்கள் ஒருபோதும் இந்த மாதிரியான விஷயங்களை அடக்குமுறை செய்வதும் இணையதளத்தை முடக்குவதும் வந்து ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இந்நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நியாயமான கோரிக்கைக்கு டெல்லியில் போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நாம் திருப்பூர் மாவட்டத்தில் கண்டனம் ஆர்ப்பாட்டத்தை நாம் இங்கே பதிவு செய்துள்ளோம். இதற்கு வன்மையாக கண்டித்து நாம் விவசாயிகள் அனைவரும் கண்டனம் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்கிறோம்.
6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி தான் விவசாய கடன்கள் வரும். ஆண்டு 25 லட்சம் கோடிக்கு தாரை வார்த்து கொடுக்கிறீர்கள். இந்த விவசாயிகள் என்ன கிள்ளுக்கிறீர்களா? இவர்கள் போராட்டம் போராட்டம் என்று போன கடவே சொன்னீர்களே, 2 மடங்கு விவசாய பொருள்களுக்கு நாங்கள் விலை வாசி தருகிறோம் என்று. அப்படி இருந்தும் இதை விவசாயிகளுடைய கோரிக்கைகளை கண்டு கொண்டீர்களா? காணவே இல்லையே. எப்பொழுது எங்களுக்கு விடிவு காலம் வரும்? எப்பொழுது எங்களுக்கு விடிவு காலம் வரும்?
ஊருக்கும் உழவுக்கும் உணவளிக்கும் விவசாயினுடைய நிலைமை, காட்டில் பாடுபட வேண்டிய விவசாயி இன்னைக்கு வீதியில வந்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையை மத்திய அரசு, குறிப்பா மத்திய மோடி அரசு வந்து இது செஞ்சிருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் நிசத்திரமான உண்மை. ஏன்னா அந்த 2.5 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்தி டெல்லியில 3 சட்டத்தை வாபஸ் வாங்கின அரசும் இந்த மோடி அரசு. அன்னைக்கு அவர் கொடுத்த உத்தரவாதத்தை செயல்படுத்தாம வச்சிருக்கிறதுனாலதான் இப்ப வந்து ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் இப்படிப்பட்ட மாநிலத்தினுடைய விவசாயி வந்து கடுமையா இப்ப போராட்ட களத்துல நியாயமான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த எல்லை விட்டு தாண்டறதுக்கு இல்லாம அராஜக வழியில போலீஸை ஏவி விட்டு இன்னைக்கு மிகப்பெரிய கண்ணீர் குண்டுகள் எல்லாம் வீசி விவசாயிகளை நாசப்படுத்தி கேவலமான அந்த அரசு நடத்திட்டு இருக்குது மத்திய அரசு. நியாயமான கோரிக்கையை அவங்க சொன்னதை தான் நிறைவேற்ற சொல்லி நாங்க கேட்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலையை கண்டிச்சு இந்த மாதிரி தவறான வாக்குறுதியை கொடுத்த ஒரு பிரதம மந்திரியா தவறான வாக்குறுதியை கொடுக்கும் போது, மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் தவறான வழி நடத்தல செய்யும் போது ஊருக்கும் உலகுக்கும் உணவளிக்கிற விவசாயினுடைய நிலைமை வீதியில வந்து போராட வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குது. இந்த அரசை வந்து வன்மையா கண்டிக்கிறோம்.
சாமிநாதன் கமிஷனுடைய அறிக்கை நாங்கள் நிறைவேற்றி தர்றோம் என்று பிரதமர் மந்திரி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி நிறைவேற்ற சொல்லித்தான் இப்பொழுது பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் விவசாயிகள் அங்கே டெல்லிக்கு சென்று போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய 4 சுற்று பேச்சுவார்த்தை, 5 சுற்று பேச்சுவார்த்தை நடந்தும் இன்னும் அதற்கான சட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இப்பொழுது அங்கேயும் ஊர்வலமாக போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாகவும் இந்த மோடி அரசின் விவசாய விரோத கொள்கைகளுக்கு எதிராகவும் எங்கள் கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறது. இப்பொழுது அதாவது நெல் விவசாயம் செய்யறவர்கள் கட்டுப்படி இல்லாதனால தான் பாதி பேர் நெல்லை நடலை. அதனால தான் இப்போ 40 ரூபாய்க்கு விற்ற அரிசி 50 ரூபாய்க்குமே, 50 ரூபாய்க்கு விற்ற அரிசி 60 ரூபாய்க்கும் போய்கிட்டு இருக்குது. இதே நிலை போனால் 100 ரூபாய்க்கு மேலேயும் இந்த அரிசி கிடைக்காது. அந்த நிலைமை உருவாகும் சொல்லி.
கடந்த பல ஆண்டு காலமாகவே விவசாயிகள் களமிறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை, அதாவது நாட்டில் எந்த ஒரு பொருளை யார் உற்பத்தி பண்ணினாலும் அவன் தான் விலை நிர்ணயம் பண்றான். எந்த ஒரு பொருளா இருந்தாலும் யார் உற்பத்தி பண்றாங்களோ அவன் தான் விலை நிர்ணயம் பண்றான். அதுதான் சுதந்திரம். ஆனா இந்த சுதந்திர நாட்டில் வெடிய வெடிய பாடுபடுற, வெடிஞ்சு பாடுபடுற, நோம்பி நொடி காலம் மழை வெயில் பார்க்காம பாடுபட்டு உற்பத்தி பெருக்கிறான். ஆனா அந்த விளைபொருளுக்கு அந்த உற்பத்தி செய்கின்ற விவசாயியால் விலை நிர்ணயம் சுதந்திர நாட்டில் செய்ய முடியவில்லை. ஒரு கேவலம் இல்லையா? ஒரு குண்டூசியிலிருந்து ஏரோப்ளான் வரை எந்த ஒரு பொருளை தயார் பண்ணினாலும் அந்த பொருளை அவன் தான் விலை நிர்ணயம் பண்றான். ஆனா விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பருத்தியாக இருந்தாலும், வெண்டைக்காய் இருந்தாலும், அவரைக்காய் இருந்தாலும், பாலாக இருந்தாலும், பழமாக இருந்தாலும் உற்பத்தி செய்கின்ற விவசாயால் இதுவரை விலை நிர்ணயம் செய்ய முடியவில்லை. அதற்காகத்தான் எங்களுடைய போராட்டம். விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற விளைபொருளுக்கும் முட்டுவழி செலவு அடிப்படையில் விலை நிர்ணயம் வேண்டுங்கிற கோரிக்கையை நாங்கள் வலுவா வச்சு நடத்தினுடைய காரணத்தால தான் மத்திய அரசாங்கம் MS Saminathan தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த குழு இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் சென்று விவசாயிகள் ஒவ்வொரு மாநிலமாக ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. வேளாண் உற்பத்தி செலவு அடிப்படையில் உற்பத்தி போக 2 மடங்கு லாபம் சேர்த்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையை மத்திய அரசாங்கத்துக்கு MS Saminathan அவர்கள் பரிந்துரை பண்ணிட்டார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பரிந்துரையை அரசு ஏற்று செயல்படுத்தவில்லை. எனவே மத்திய அரசாங்கத்தால் போடப்பட்ட சாமிநாதன் குழுவினுடைய அறிக்கையை வெளியிட வேண்டும் என்கிறது எங்களுடைய பிரதான கோரிக்கை. அந்த கோரிக்கையை, அந்த பரிந்துரையை வெளியிட்டாலே விவசாயிகளுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதை வச்சுதான், அதை மையமா வச்சுதான் டெல்லியில விவசாயிகள் பல ஆண்டு காலமாக போராடி வருகின்றார்கள். அதற்கு துணையாக நாங்களும்
அரசு, மோடி அரசு,
மத்திய அரசே, மோடி அரசே,
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்.
டெல்லியில் நடக்கும் விவசாயிகளுக்கு,
டெல்லியில் நடக்கும் விவசாயிகளுக்கு,
டெல்லியில் நடக்கும் விவசாயிகளுக்கு
டெல்லியில் நடக்கும் விவசாயிகளுக்கு
ஆதரவாக நடந்திடும் மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. எம்.எஸ். சாமிநாதன் பரிந்துரையை உடனடியாக அமல்படுத்து, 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 அமல்படுத்து. எம்.எஸ். சாமிநாதன் பரிந்துரையை உடனடியாக அமல்படுத்து. இன்று நடப்பது போராட்டம் நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? உரிமைக்காக போராடும் விவசாயிகளை அடிப்பது நியாயம் தானா? தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? உழவர்கள் எல்லாம் காப்பேன் என்று உத்தரவாதம் கொடுத்திட்டு பாரத பிரதமரை கேட்கின்றோம். திருப்பூர் மாநகரில் இருந்து குமரன் தியாக சுடர் குமரன் நினைவில் இருந்து தேர்தல் கால வாக்குறுதி சொன்னீரே, சொன்னீரே, விவசாயிகள் உற்பத்தி பொருளுக்கு உரிய விலை கொடுப்பேன் என்று சொன்னீரே, சொன்னீரே.
சொன்ன சொல்லு என்னாச்சு? உரிமைக்காக போராடும் உழவர்களை அடிப்பது நியாயம் தானா? ஐயையோ ஆபத்து, ஐயையோ ஆபத்து! பாரத பிரதமராலே 170 கோடி மக்களுக்கு உணவு அளிக்கிற உழவனுக்கு ஆபத்து, ஆபத்து! வேடிக்கை பார்க்கும் பெரியோரே, வீதியில் போகும் தாய்மாரே, கேளுங்க ஐயா கேளுங்க, நியாயத்துக்காக போராடும். சொன்ன சொல்லை கேட்கின்றேன். தேர்தல் காலத்தில் சொன்னீரே, சொன்ன சொல்லை செய்யுங்கள் என்று போராடும் விவசாயிகளை அடித்து உதைப்பது நியாயம்தானா? தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி, உழவன் எல்லாம் காப்பேன் என்று உத்தரவாதம் சொன்னீரே, சொன்ன சொல்லு என்னாச்சு? மத்திய அரசே, மோடி அரசே, மறியல் போர், மறியல் போர்! டெல்லியில் நடக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நடந்திடும் மறியல் போர், மறியல் போர்! அமல்படுத்து, அமல்படுத்து! MS Saminathan பரிந்துரையை உடனடியாக அமல்படுத்து. இன்று நடக்குது மறியல் போர், இன்று நடப்பது மறியல் போர், நாளை மாறும் போராட்டம். உரிமைக்காக போராடும் விவசாயிகளை அடித்து விரட்டுவது நியாயம் தானா? நியாயம் தானா? என்னாச்சு, என்னாச்சு? பாரத பிரதமரை என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதி, விவசாயிகள் உற்பத்தி செய்கிற விளை பொருளுக்கு 2 மடங்கு உயர்த்தி தருவேன் என்று சொன்னீரே, சொன்ன சொல்லு என்னாச்சு? மறியல் போர், மறியல் போர்! மத்திய அரசு, மோடி அரசை கண்டித்து மறியல் போர்.